இதுல புலம்பெயர் மக்கள் தான் முழு பேரும் பார்த்துக்கணும். உங்களுக்கு ஒரு ஒட்டி ஒரு விஷயம் மட்டும் சொல்றேன் கேளுங்க. சரியான தலைமை கிடைச்சா நீங்க அந்த சரியான தலைமையை யூஸ் பண்ண இல்ல.
ம். நீங்கள் உ- உங்களுக்கு தெரிஞ்ச ஆட்களுக்கு சொல்லுங்க.
நீங்க
அப்போ உண்மையான
இல்ல, அதை விட ராகுல் ஒரு முக்கியமான விடயம் என்னன்னு கேட்டா என்ன
நீங்க கதைங்க, நீங்க
அப்ப என்ன ஒண்ணு யோசிச்சு பாருங்க. அப்போ இன்றைக்கு நீங்கள் வீடு வீடுன்னு சொல்றீங்களா ஐயா? வீடு பொறுங்க. அப்ப வீடு வீடுன்னு சொல்றீங்களா ஐயா? வீடு வந்து ஓகே, தேசிய தலைவரால அஹ், தமிழ் தேசிய கூட்டமைப்பு கொண்டு வந்து விட்டார். ஓகே, தேசிய தலைவர் கொண்டு வந்து விட்டது யாரு?
ஓ
ஓகே, ஒரு தலைமைகளை கொண்டு வந்து விட்டார், ஓடிக்கொண்டிருந்தது.
ஓ ஓ
சரி, தேசிய தலைவர்கிட்ட ஆணையங்களை அவர் கொண்டு வந்ததுன்னு சொன்னால் இவர் யாரை கேட்டு சுதந்திரன் கொண்டு வந்து உள்ளுக்கை சேர்த்த நீங்கள்? யார் அவன் சுமந்திரன்? அவன் அன்றைக்கு வந்தானோ அந்த த- த- தமிழ் தேசிய கூட்டமைப்பு பண்ணதை உடைச்சு நாசமாக்கி போட்டு இன்றைக்கு. அப்ப அது தெரிஞ்ச உடனே நீங்க வீடு ஆ?
எங்கட மக்கள் தானே கொண்டு விட்டது.
மக்கள் எங்க உணர்ந்து விட்டது சுதந்திரன் கண்ணை போட்டு பின்பக்கத்தால அவன் இன்றைக்கும் பாருங்க, அரசாங்கத்துக்கு பின்பக்கத்தால போறான்.
எங்கட மக்கள் பல தடவை சுமந்திரனை நிராகரிச்சிட்டினம்.
ஆ?
அவன் ஒட்டுண்ணி மாதிரி ஒட்டிக் கொண்டிருக்கிறான்.
ஆ. அப்ப யோசிச்சு பாருங்க, யோசிச்சு பார்க்காம அப்ப கண்ட பாட்டுக்கு பக்கத்துல உள்ளவன் முன்னால உள்ளவன் கதைக்கிறான் என்று ஒன்று இன்றைய பாருங்க. இன்றைக்கு எவ்வளவு மொத்த வலி சுமந்து நீங்கள் எல்லாம் ஓடி திரிஞ்சு அடி பட்டு இந்த கடைசியில முள்ளி வேக்கால் இந்த அந்த பாலத்தால போய் முள்ளி வேக்கால்ல ஒரு ஒரு சின்ன ஒரு ஏரியாவுக்கு நீங்கள் அதுக்குள்ள இருந்தீங்களோ எனக்கு தெரியாது, இருந்து கஷ்டப்பட்டு வந்த நீங்கள் இன்று வரைக்கும் நீங்க உணரவில்லை என்றால் இனி எப்ப வந்து உணர போறீங்க? அந்த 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 ஒரு கடைசி அடிபாட்டை நீங்கள் இந்த மாதத்துல நடந்த அந்த அடிபாட்டை வாழ்க்கையில நீங்கள் மறக்க இயலாது, உலக நாடே மறக்காது, தெரியும். ஆனால் இனியும் நீங்கள் மறக்காமல் இனியும் சிங்களவனோட சேர்ந்துதான் கொடி பிடிச்சு கொண்டு போறோம் என்றால் இனிமேல் எப்ப நாங்க திருந்த போறோம், எப்ப இதென்ன போறோம்?
உண்மைதான்.
சரியா யோசிச்சு பாருங்க. போராட்டம் துவங்கின காலத்துல இன்றைக்கு பள்ளிக்கூட புள்ளிகள் பத்தாம் வகுப்பு ஒன்பதாம் வகுப்பு ஏ லெவல் ஓ லெவல் சிம்பிளா போய் சும்மா ஒரு பிரச்சாரம் மாதிரி ஆக்கி போட்டு அவ்வளவு பேரையும் தூக்கி போட்டு கொண்டு போய் ட்ரைனிங் எடுத்து போட்டு வந்து துவங்கின போராட்டம் இன்றைக்கு எவ்வளவு விளக்கம் தெரியும் உங்களுக்கு, எவ்வளவு அரசியல் புரிதல் இருக்கு, எவ்வளவு சிங்களவன் இனப்பிரவியான கொடுமை தெரியும். சரியா? அப்ப எங்களுக்கு தெரிஞ்சது ஒன்று ரெண்டு கொடுமை தான். எழுபத்தி ஒன்பது எண்பத்தி மூன்றாம் ஆண்டு கொடுமையால இந்த இந்த நூலகம் எரிப்பு, ஆஹ், கோயில் தேரெரிச்சது.
ம்.
இன்றைக்கு உங்களுக்கு வரலாற்றில் எழுத முடியாத தீவினைகள் செய்திருக்கிறான் சிங்களவன். அது தெரிஞ்சும் ஆ?
பிஏபி காரன் தானே, பிஏபி காரன் தானே தார்க்க போட்டு அடிச்சது.
ஆ அப்ப இவ்வளத்தையும் தெரிஞ்சு கொண்டும் இன்றைக்கு வந்தப்ப இப்படி நிக்கிறீங்களா என்றால் கூடாது.
ஆதங்கம், அது ஒரு ஆதங்கம் தானே. என்ன என்னன்னு சொல்றது இப்ப?
அப்ப எங்களுக்கு வாதங்கள் உண்டபடியே தானே. அப்ப நாங்களும் ஒரு ஆறா ஆறாவது ஒருதன் எங்களுக்கு வரானாண்ட வந்த இடத்துல இன்றைக்கு எங்களுக்கு நம்பக்கூடிய ஒரு ஆளா வந்து அவன் தந்த வருத்தம் வந்தால் தந்த வருத்தம், தந்த பிள்ளைந்த வருத்தம், மற்றது இந்த மண்ணுக்காண்டி தேப்பனை பறி கொடுத்தது கொழும்பில வச்சு. அப்படியான இதுவெல்லாம் இன்றைக்கும் தான் வந்து நிக்கிறேன் என்று இந்த போராட்டங்கள் பஞ்சல் கட்டுற இடங்களுக்கெல்லாம் ஆஹ் யாரு கயேந்திரன் செல்வராயா இவர் இப்படி எல்லாம் போய் அதுவெல்லாம் அங்க நின்று அடிபட்டு அடிபட்டு போய் நின்று பிரச்சனை பட்டு கொண்டு நிக்குதுன்னேக்க நாங்கள் யாரை பார்க்கணும்? ஓ, ஏதோ ஒரு நம்பிக்கை இருக்குது என்றதுக்காண்டி தான் உங்களை கஷ்டப்படுறோம் ஐயா. சரியே
மற்ற மற்ற ராகுல் இதுல வந்து ஒரு விஷயத்தை அவருக்கு விளங்கப்படுத்தணும்னா கண்டிப்பா அவர் ஒரு எங்கட அந்த முல்லைத்தீவு மாவட்டத்தில் இருக்கிறபடியா தேசிய தலைவரை நேசிக்கிற ஒரு ஆளை தான் கண்டிப்பா இருப்பார். அப்படி ஒரு நிலைமையில நீங்கள் இனி வரும் சமுதாயத்துக்கு அரசியல் என்றா என்ன, எங்களுக்கு இப்ப இருக்கிற ஒரே ஆயுதம் இந்த வாக்கு ஒன்றுதான். அதை வந்து சரியான முறையில நீங்க பயன்படுத்தினா தான் நாங்கள் எங்கட சுயநிர்ணய உரிமையோட எங்கட தமிழத்தை வாழலாம். அவ நீங்கள் எடுத்து பார்க்கணும் ஒவ்வொரு முறையும் வந்து இந்த அரசியல்ல சிங்கள கவர்மெண்டோட சேர்ந்து எங்களுக்கு எதிராக வந்து செயல்படுறதார் அவைய வந்து நாங்கள் இந்த அரசியல் அரங்கத்திலிருந்து அவைய அகற்றணும் என்ற விடயத்தை நீங்க விளங்கி கொள்ளுங்க. சுமந்திரனை பற்றி உங்களுக்கு விளக்கம் இல்லைன்னா சொல்லுங்க, தேவையான விளக்கம் உங்களுக்கு ஆதார இருந்து விளங்கி கொள்ளுங்கோ. எங்களுக்கு தமிழரசு கட்சி வந்து எந்த ஒரு விமோசனமும் இல்லை. ஏன்னு கேட்டா இப்ப அதுல ஒரு தமிழ் கொள்கையோட இருக்கிற ஸ்ரீதரனோ இல்லாட்டி ரவிகரனோ சுமந்திரன் அந்த துரோகியின் செயற்பாட்டை மீறி அங்கே ஒன்றுமே அவையால செய்ய முடியாது. அது அதை வந்து நீங்க ஒரு கருத்துல எடுத்து வச்சுக்கொள்ளுங்க. இப்ப வீட்டு சின்னம் வந்து அது எப்பவோ அந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பு உடைஞ்சதோ அதோட உடைஞ்சதுன்னா அது சுமந்திரனால திட்டமிட்டு சிதைக்கப்பட்டது.
உடைச்சான். ம் அவங்களுக்கு தெரியும் தலைமைத்த
அதை நீங்க கவனத்துல கொள்ளுங்க.
நூற்றுக்கு நூறு வீதம் உண்மை நீங்க சொல்றது.
பாணியிலே அது வல்லமையா வலுவா இருந்துச்சு என்றால் இவங்கள் நாளைக்கு இவங்களை பிரிக்கலான்னு சொல்லி இந்த சுதந்திரன் ஆமவாயன் சரியோ இந்த முதலவாயனை கொண்டு விட்டு தான் இதுக்குள்ள விளையாட்டு காட்டினவங்க. அதை கூட புரியாம ஆ,
ஒரு சுமந்திரனை வந்து சம்பந்தன், அதாவது தேசிய பட்டியல் மூலம் பின்கதவாயில கொண்டு கொண்டு வந்த சுமந்திரர் சம்பந்தன் தான் இந்த முழுதுக்கும் காரணம்.
ம்.
சரியா பார். ஆனா மற்றது புதுயுகம் நீங்க ஏதாவது பேச போறீங்களா? பேசுங்க ஐயா.
ஓ அதாவது இப்போ சிலரும் சொல்லி என்று சொன்னால் ஹம், அஹ், எங்களுடைய தமிழ் மக்கள் ம- ம- தேசிய முன்னணி வந்து தமிழ் தேசிய மக்கள் முன்னணி வந்து இரண்டாவதாக ஒரு இன்னொரு தமிழ் கட்சியை சிபாரிசு செய்யலாம்.
புதுயுகம். ஆ.
அஹ், முதலாவது வாக்க அஹ், தமிழ் தேசிய மக்கள் முன்னணிக்கும் இரண்டாவது அஹ், தமிழரசு கட்சிக்கும் போட சொல்லி நேற்று சிலர் வந்து கூறியிருந்தார்கள். ஆனால் அது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கிழக்கு மாகாணத்தில் சாணக்கியன் வெல்றதுக்கு வந்து அஹ், அதுதான் ஒரு காரணமாக அமைஞ்சது என்று சொன்னால், கிழக்கு மாகாணத்தில் சேயோன், சரவணபவன், ஸ்ரீநேசன், அஹ், ஸ்ரீநாத் ஆகியோர் வந்து அஹ், அதை அதே ஒரு இது தேர்தல் யுக்தியைத்தான் பயன்படுத்தினது. அப்போ சாணக்கியனுக்கு விழுந்த வாக்குகள் எல்லாம் இவர்களுக்கு போட்டு ரெண்டாவதா சாணக்கியனுக்கு போட்ட வாக்குகளால் தான் சாணக்கியன் வந்தது. ஆனால் சாணக்கியன் வந்து என்றைக்குமே தனக்கு முதல் வாக்கை போட்டு ரெண்டாவது வாக்கை வேறு ஒருத்தர் தமிழர்களுக்கு போட சொல்லி சொல்லல. அதனால வந்து எங்களுக்கு வந்து தமிழரசு கட்சி வந்து இன்றைக்கு நீங்கள் சொன்ன மாதிரி அஹ், தமிழரை வந்து ம், எந்த ஒரு உரிமையும் பெறாமல் தமிழரை அஹ், சிங்கள ஆதிக்கம் வந்து அடக்கி ஆள்றதுக்காக அஹ், உருவாக்கப்பட்டது தான் இன்றைக்கு சுமந்திரன் தலைமையிலான தமிழரசு கட்சி. அது ஏற்கனவே சுமந்திரன் த அஹ், கட்டுப்பாட்டுக்குள்ள அஹ், போயிட்டுது. அது வந்து சு- சுமந்திரன் ஒரு அராஜகத்துக்குள்ள போயிட்டுது. அதனால வந்து இன்றைக்கு நாங்கள் வந்து முழுக்க முழுக்க தமிழ் தேசிய மக்கள் முன்னணியை மட்டும்தான் சிந்திக்கணுமே ஒழிய, இன்றைக்கு நாங்கள் இரண்டாவது வாக்கை நீங்கள் தமிழரசுக்கு போடுங்கன்னு சொன்னால் நாங்கள் என்ன நடக்கும்னு சொன்னால் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியில இருக்கிற ஆட்கள் வராமல் தமிழ் தமிழரசு கட்சிக்குள்ள வெல்றதுக்கு தான் வாய்ப்பு இருக்குது. அது வந்து மீண்டும் அஹ், தமிழர்களை வந்து சிங்கள ஏகாதிபத்தியமும் அஹ், வெளிநாட்டு ஏகாதிபத்தியங்களும் அடக்கி ஆள்றதுக்கான வழி வழியை வழியைத்தான் வகுத்து கொடுக்கும். ஆனபடினால நாங்கள் முழுக்க முழுக்க தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினுடைய அந்த அஹ், விடயத்திலேயே நாங்கள் மக்களுக்கு அந்த அது- அவர்களுடைய அந்த ஹம், ராஜேந்திர செயற்பாட்டையும் அவர்களுடைய அஹ், அர்ப்பணிப்பையும் நாங்கள் சொல்லி எங்களோட மக்கள் வந்து தமிழ் தேசிய மக்கள் முன்னணிக்கு வாக்களிக்கிறதுக்கு மட்டும்தான் நாங்கள் சொல்ல வேணும்ன்றதான் என்னோட கருத்து.
நன்றி அப்பா. சிவா, நீங்க பேசுறீங்களா சிவா?
ராவலை நான் நம்பி- நம்பியவர்கள்.
அங்க நம்பி நீ சிவாண்ட ஆ ஓகே.
ஆ, நான் சி- சிவனோட நிற்கிறேன். இப்ப இப்ப இவர் சொன்ன கருத்து வந்து சரியான நல்ல ஒரு கருத்து என்ன.
ஆ
இப்ப நாங்கள் வந்து இப்ப இப்பத்த இப்பத்த வாக்களை வந்து சிதறடிக்க விடக்கூடாது, விளங்குது. இப்ப சி- இப்ப இப்ப சொல்ற கருத்தின்படி போக போனா எங்கட வாக்கள் வந்து இப்ப சிதறப்போகுது.
ம்
அப்ப நம்ம என்ன செய்யணும், அது சிதறாம ஒன்று கூட்டணும்.
ம்
இல்லாத ஒன்று கூட்டுறதுக்கான வேலை திட்டத்தை நாங்கள் செய்தோன்றக்கே சில கருத்துக்கள் வந்து முரண்பாடுகள் வரைக்கும் அது சிதறப்படுது, விளங்குது. இப்ப தண்டு இப்ப இவர் கேட்கிற கேள்வி வந்து ஏன் அவைக்கு போட்டு வைக்க ஏன் அப்படி நம்மளோட தமிழ் எங்கண்ட தமிழ் கட்சி ஒன்று முன்னுக்கு வர போகுது.
ம்
முன்னுக்கு வர நாங்கள் என்ன செய்யணும், எங்களால் முயன்ற முயன்ற அளவுக்கு நம்ம மு- முயற்சி செய்யத்தான் போக முடியும். அதை சிதறடிக்க விடக்கூடாது, அவ்வளோ கட்டாயம்.
சிவாஸ், நீங்க இதுல ஒரு ஒரு பத்து நிமிஷம் கேட்டுக்கொண்டு நில்லுங்க, இவ கதைக்கிறத. அதுக்கு பிறகு உங்களோட கருத்தை நீங்க சொல்லுங்க. உண்மையிலேயே நான் கேட்கிறோம். சரியா?
ஆமாம் ஆமாம். ஏனென்றா அண்ணன் அவர் வந்து அவர் வந்து என்னன்னு சொல்றார் தெரியும், அவர்கிட்ட ஆதங்கமும் விளங்குது.
மற்றது ஆ,
ஆனா அதுக்கான நேர காலம் எங்கள்கிட்ட இப்ப இல்லை.
ம்
இப்ப நம்ம வந்து எங்கள்கிட்ட வாக்களை சிதறடிக்க விடுறதுக்கான ஏற்பாடுகள் நாங்களே அதை முன்னெடுக்க கூடாது, விளங்குதா?
ம் ம் ம்
இப்ப முதல்ல எங்கள்கிட்ட தமிழண்ண சொன்ன மாதிரி தமிழண்ண ஒரு கருத்தை சொன்னா நான் கேட்டேன்.
நிச்சயமா நிச்சயமா.
நான் இப்பதான் வந்தேன். முதல்ல இந்த மு- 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 முழுத்தனமா நான் கேட்கல.
ம்
கேட்டப்பதான் இதற்கான விளக்கத்தை நான் கொடுக்கணும். இவற்றை
நன்றி அண்ணா. மாத மாதவி அக்கா வந்து நிக்கிறா.
மாதவிக்கா வணக்கம்.
வணக்கம். ஆ,
அவருக்கு வ- அவருக்கு நான் ஒரு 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 கருத்தொன்று பதிவு பண்ணலாமோ?
கண்டிப்பா கண்டிப்பா.
ஆமாம், பண்ணுங்க பண்ணுங்க.
நான் உங்களுக்கு ஒரு அஹ், அங்க இருக்கிற ஸ்ரீலங்காவில் இருக்கிற இளைஞர் தமிழ் இளைஞர்களுக்கு ஒரு விஷயம் ஒன்று சொல்றேன் கேளுங்க. உங்களுக்காண்டி நிறைய பேர் நிறைய சாதனை செய்து மண்ணுக்கான் இருக்கணும். சரி, நீங்க அதே மறந்துட்டு போங்க, பிரச்சனை இல்லை. உங்களுக்கான ஒரு போராட்டம் நடந்தால் அதையும் நீங்க மறந்துட்டு போங்க, அதை பிரச்ச பிரச்சனை இல்லை. ஆனா இன்றைக்கு நீங்க ஆசைப்படுற போதை போதை வஸ்து, இன்றைக்கு நீங்க ஆசைப்படுற ஆடம்பரம், இதெல்லாம் கனகாலம் நீடிக்காது. அழிஞ்ச உங்களை வந்து எங்கட இனம் சம்பந்தமான தியாகத்தையும் எங்கட இனம் சம்பந்தமான விஷயத்தையும் வந்து மறக்கிறதுக்காண்டி தான் உங்களுக்கு வீடு வீடா வந்து மோட்டார் சைக்கிள் லீசிங்ல தாரதும் எல்லாம் செய்யறதும் வந்து உங்களை எங்கட இனம் சம்பந்தமான பிரச்சனையை மறக்கிறதுக்கு மறக்கிறதுக்காண்டி தான் இது செய்யப்படுது. இதை நீங்க மறந்து நீங்க போவீங்களா இருந்தா நீங்க இன் கனகாலம் தேவையில்லை. இந்த ஆட்சி அஞ்சு வருஷத்திலே நீங்க நிறைய அனுபவிப்பீங்க, மோசமான விளைவுகளை அனுபவிப்பீங்க. புரிஞ்சு கொள்ளுங்க. உங்களுக்காண்டி ஒரு போராட்டம் நட- இப்ப இருக்கிற இளைஞருக்கு சொல்றேங்க, ஸ்ரீலங்கால இருக்க இளைஞர்கள், அதுவும் வந்து குறிப்பா வந்து யாழ்ப்பாணத்துல இருக்க இளைஞருக்கு ஒரு விளக்கம் சொல்றேங்க. உங்களுக்கான ஒரு போராட்டம் நடத்தப்பட்டது, அதுக்கான ஒரு தலைமை இருந்தது. உங்களுக்காண்டி நிறைய பேர் வந்து மண்ணுக்க இருக்கிற மக்களும் த- சரி மாவீரரும் சரி மண்ணுக்க இருக்கிறோம். விளங்குச்சோ? அதை புரிஞ்சு நடந்து கொள்ளுங்க. இப்ப நீங்க ஆடம்பர வாழ்க்கைய இந்தியாவில இருந்து வார நடிகரையும் பார்த்து நீங்க மோகம் கொள்ற விஷயம் இருக்குல்ல, இதெல்லாம் பெரிய ஒரு பெரிய வாழ்க்கை இல்ல. பட் இதை விட மோசமான ஆட்கள் எல்லாம் இங்க வந்து போனவ. இதை இன்றைக்கு இந்தியாவில இருந்து வர நடிகர்மார் தான் எங்கட போராட்டம் நடக்க வந்து என்ன டிவி என்று சொல்றீங்க, சன் டிவில வந்து விளம்பரம் போட்டு கொண்டிருந்த மானாட மயிலாட பார்த்து கொண்டிருந்தவர் தெரியுமா உங்களுக்கு? கலா மாஸ்டர் வந்து யாழ்ப்பாணத்துல வந்து இவ- அரே, ர- இவ ரம்பாவை ரம்பாவின் ரம்பான்ற புருஷனையும் கூட்டி கொண்டு வந்த கலா மாஸ்டர் செய்த துரோகத்தை சொல்லிட்டா. ஆ, எங்கட போராட்டம் நடக்க வந்து மானாட மயிலாட ப்ரோக்ராம்க்கு வந்து மார்க்ஸ் போட்டான். விளங்குச்சோ? நீங்க இந்தியா மோகத்துல வந்து இன்றைக்கு அந்த நடிகர்மாருக்கு சப்போர்ட் பண்றது அது பிரச்சனை இல்லை. அது உங்களுக்கு உங்களோட வயசு கோளாறு செய்யறீங்க. ஆனா உ- அதுக்கு முன்னு கொண்ட புரிஞ்சு கொள்ளுங்க, உங்களுக்கான ஒரு தலைமை இருந்தது, உங்களுக்காண்டி போராடி மண்ணுக்கு மாவீரரா இருக்கிறோம். அதை விட மக்கள் லட்சக்கணக்கில் மக்கள் வந்து கொல்லப்பட்டிருக்கிறோம். விளங்குச்சா? அதை புரிஞ்சு செயற்படுங்க. நீங்க நினைக்கிற இந்த ஆடம்பர வாழ்க்கையும் இந்த இந்த இந்தியாவிலிருந்து வர நடிகர் மற்ற எடுக்கிற செல்வியும் மற்றது இன்றைக்கு வர போத வஸ்து எல்லாம் ஒரு பெரிய மேட்டரே இல்லை. இன்றைக்கு ஒரு இனத்தை நீங்க கேவலப்படுத்தி கொண்டிருக்கிறீங்க. இன்றைக்கு இளைஞர் உங்களைத்தான் அவன் வந்து மண்டையை கழுவி என்ன போத வஸ்தையும் நடிகர் மேரை கொண்டு வந்து உங்களோட மண்டையை கழுவி இன்றைக்கு நீங்க தான் ஓட்டு போட்டிருக்கிறீங்க. உங்கள இருந்தா திருத்தம் வரணும். பழைய உங்களுக்கான ஒரு இனம் போராடினது, உங்களுக்கான ஒரு இத்தனை பேர் வீரத்தை அடைஞ்சிருக்கிறோம், இத்தனை பேர் மண்ணுக்குள்ள மக்களா இருக்கிறோம்ன்றதை புரிஞ்சு நீங்க செயற்படுங்க. ஆனா இனி உங்களுக்கு நீங்க மண்ணுக்கு போனாலும் இத மாதிரி இன்னொரு தலைமை வரவே வராது. இத மாதிரி நாங்களும் கத்தி கொண்டிருக்க மாட்டோம். விளங்கு, நீங்க டெலிஃபோன் அடிச்ச உடனே அந்த மோட்டார் சைக்கிள் லீசிங்ல எடுத்து தராங்க புலம்பெயர் மக்கள்.
விளங்குச்சோ? புலம்பெயர் மக்கள் தான் உங்களுக்கு மோட்டார் சைக்கிள் லீசிங்ல எடுத்து தரன். பக்கத்து வீட்டுக்காரன் வந்து கேஸ் எடுத்து வச்சிருக்கிறான்டா, நீங்க அடிக்கிறீங்க உங்களோட அன்னைக்கு. ஆனா தம்பி என்று எல்லாத்தையும் செய்து தரான். ஆனா இன்றைக்கு ஒரு இனம் ஒன்று ஒரு உணர்வு ஒன்று வரைக்க நீங்க என்ன செய்யறீங்க? எம்பிபிக்கு ஓட்டு போடுறீங்க. நாங்க தம்பி சௌரம் உதவி செய்கிற நாங்க சொல்றோம், இந்த கட்சி தான் எண்பத்தி மூன்றாம் ஆண்டு வந்து என்ற இனத்தை வந்து தார்ப்பிப்பாக்க கொண்டாட கைதட்டி கைதட்டினது. முள்ளிவாய்க்கால் எங்கட மக்கள் உள்ளுக்க நிக்க வந்து கண்டியில இருந்து ஆர்ப்பாட்டம் செய்த ஒரு இனம்தான் என்பிபி அந்த பேரை மாத்தி வந்து நிக்கிற ஜேவிபி கட்சி. இந்த கட்சி வந்து இப்ப உங்களுக்கு முகமூடிய மாத்தி வந்திருக்குது. இந்த கட்சி வந்து இண்டை இன்றைக்கு இவன் தலைவருக்கு சில வைக்கிறோன்னு சொல்லி சொல்றேன்டா, தலைவரை அழிக்கணும் என்று நின்ற ஆள் இவன். விளங்குது? இந்தியா கேட்டது விடு தலைவர் என்று, அப்ப விட வேண்டாம் என்று சொல்லி மைந்தாவுக்கு சொன்னவன், மைந்தாவுக்கு சொன்ன விட வேண்டாம் என்று சொல்லி சொன்னால் இவன். இவனை நீங்க என்னன்னு கண் மூடி தர வேணாம். சரி ஓகே, நீங்க இவனை நம்பி நீங்க இனிமேல் ஓட்டு போடுறீங்களா இருந்தா போட்டுட்டு இனி நடக்கிற அநீதியை வந்து புலம்பெயர் உறவுகள்கிட்டயோ இல்ல புலம்பெயர் அமைப்புகள்கிட்டயோ சொல்லாதுங்க. இன்றைக்கு உங்களோட என்ன ரெண்டாயிரத்தி ஒன்பது யுத்தம் முடிஞ்ச அப்புறம் வந்து இன்றைக்கு வன்னியில வந்து எத்தனை வீடு புலம்பெயர் அமைப்புகள் கட்டி கொடு கொடுத்திருக்குது, எத்தனை வீடுகள் வந்து புலம்பெயர் உறவுகள் கட்டி கொடுத்திருக்குது.
ஹலோ, மற்றொன்னு யோசிச்சு பாருங்க. கடைசி போராட்டத்துக்கு இல்ல, கடைசியா எல்லாம் வாகனங்களும்.
இப்போ இந்த நான் ஒரு கருத்து வைக்கலாமோ?
ஆமா சொல்லுங்க.
ஆ, இதுல எ- எ- நான் ஒரு கருத்து வைக்கிறேன்னா இப்போ என்ன, இந்த தளத்துல வந்து மாற்று கருத்து வைக்கிற ஆட்களுக்காக என்னுடைய ஒரு கருத்தை நான் வைக்கிறேன்.
ம்
என்னன்னு சொல்லி சொன்னா, இந்த மாசத்துல இந்த மண்ணுக்காக மடிந்து போன மாவீரர்களையும் மக்களையும் ஒருக்கா மனதில் நிறுத்தி கொண்டு என்ன நடந்த அந்த வலிகளை ஒருக்கா அவை நினைத்து, அந்த மக்கள் வந்து என்ன ஆசையோடு அந்த மண்ணுக்கு உறங்கினம்ன்றதையும் ஒருக்கா நினைச்சு அடுத்த கட்டம் நாங்கள் என்ன செய்ய வேணும், இதுவரைக்கும் அவர்கள் என்ன செய்தார்கள் என்ற கேள்வியை கேட்காம இனி என்ன செய்ய வைக்க வேணும், செய்யக்கூடிய நடவடிக்கையை நாங்கள் என்ன எடுக்கணும், இந்த தளத்தில் அவைக்காண்டி நாங்கள் முன்னுக்கு வரணும் என்று கத்தி கொண்டிருக்கிறோம்டா அடுத்த நிமிஷம் இதே புலம்பெயர் மக்கள் அவைய தட்டி கேப்பினோம்ன்ற ஒரு பயம் அவைக்கு இப்ப இருக்குது.
ம் ம்
ஆனபடியா அதை உணர்ந்து எங்களோட தமிழ் மக்களுக்குரிய வாக்கை கொடுத்து அவர்களை நாங்க முன்னில படுத்த படுத்த வேணும். அதை இதுல வந்து மாற்று கருத்து வைக்கிற மக்கள் வந்து உணரணும். எங்களை நாங்க இந்த இந்த மாசத்துல என்னத்தை நடந்த நாங்கள் இவ்வளவு வலிகளை சுமந்திருக்கிறோம்ன்றதை அவர்கள் யோசிக்கணும். இந்த மண்ணுக்கு மாண்டிருக்கிறவை எல்லாரும் என்ன ஆசாபாசத்தோட போயிருக்கணும், பொன் ஆசையோ பொன்னாசையோ பொருளாசையோட போயிடலாம், மண் ஆசையோடான் மண்ணுக்கு மடிந்திருக்கிறார்கள். அதை வந்து அவர்கள் உணர்ந்து கொள்ள வேணும். அந்த மாற்று கருத்து வைக்கிறார்கள். ஒரு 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 நிமிஷம் வேணும் அதை சிந்தியுங்கோ. உங்களோட உங்களோட கையால திருப்பி பாருங்க. இந்த கையால தான் நீங்க கொண்டு போய் மண்ணுக்கு கிண்டி தாட்டிட்டு வந்தீங்களா இல்ல வெட்டி தாட்டிட்டு வந்தீங்களான்னு யோசிங்க. மண்ணால கிள கையால கிளறி தாட்டுனீங்களா அல்லது மண்வட்டியால மண்ணை வெட்டி தாட்டுனீங்களான்னு யோசியுங்கோ. அதுகளை யோசிச்சீங்கன்னா நீங்க இப்படியான மாற்று கருத்துக்களை வைக்க மாட்டீங்கள்.
கடைசி நேரத்துல குழப்பங்களை ஏற்படுத்தாம ஒரு மனநிலை ஒரு இதோட போய் நீங்கள் இதுதான் எங்களோட கொள்கை என்று அதை ஒருக்கா நீங்க செய்து பாருங்கோ. இதுல வந்து என்பிபி வந்து இப்ப தலைவருக்கு சிலை வைப்பேன்னு சொல்லி சொன்னா ஓட்டு போட்டா தான் சிலை வைப்பேன்டா, அப்படி ஒரு சிலை எங்களுக்கு தேவையில்லை. அவனை யார் சிலை வைக்க சொன்னது? எங்கட தலைவருக்கு எங்கட தலைவருக்கு எங்கட புலம்பெயர் மக்கள் இருக்கிறாங்க. இவ்வளவு இவ கொட்டி செலவழிக்கிற மக்கள் வந்து தலைவருக்கு சிலை வச்சுட்டு போக தெரியாதா? இடத்துக்கு மூளைக்கு மூளை வச்சுட்டு போவாங்க, ஒவ்வொரு ஏரியாக்களை வச்சுட்டு போகக்கூடிய டேலண்ட் இருக்கு எங்கட புலம்பெயர் மக்களுக்கு. அவ்வளவு இருக்கேக்கு இவனார் எங்களுக்கு வைக்கணும், ஓட்டு போட்டா தான் சிலை வைக்கணும்னு சொல்றான்னு சொல்லி சொன்னா அப்படி ஒன்று எங்களுக்கு தேவையே இல்லை. எங்கட மக்களை பேரம் பேசுறான், இதை எங்கட மக்கள் யோசிக்கணுமா? பேரம் பேசி அவன் விலைக்கு வாங்குறான்றதை உணரணும். ஆன பட்சத்துல கடைசி நேரத்துல குழப்பங்களை ஏற்படுத்தி திசை திருப்பம் செய்யாம இந்த மண்ணுக்கு உறங்கி கிடக்குறங்கிற மக்களை சிந்திச்சு மாற்று கருத்துக்களை கொண்டு வந்து இந்த தளம்பலியை வைக்காமல் தயவு செய்து எல்லாரும் எதை நாங்கள் எதுக்காக நாங்கள் வற்புறுத்துறோம் கேட்கிறோமோ அதை நோக்கி நீங்க பயணிங்கோ. இதே மக்கள் அவைகளை தட்டிக்கப்பாருன்றதை நீங்க யோசிங்கோ. இந்த தளம் இருக்கத்தான் போகுது, கடைசி மட்டும் புலம்பெயர் மக்கள் இருக்கத்தான் போகிறார்கள். தலைவர் சொன்னபடி புலம்பெயர் மக்கள்கிட்ட போராட்டத்தை விட்டுட்டு போயிருக்கிறார்கள். அது ஆயுத போராட்டம் இல்லை, எங்கட வாயால கருத்து போராட்டம். இந்த கருத்து போராட்டம் மூலம் தான் நாங்கள் அரசியல் இதைத்தான் நாங்கள் கொண்டு செல்ல முடியும்.
அரசியல் போராட்டம்.
இதைத்தான் நாங்கள் கடைசி வரைக்கும் எங்களோட அடுத்த சந்ததிக்கும் எடுத்து செல்ல முடியும். தயவு செய்து இதுக்கு ஒத்துழைச்சி வாங்கோ. கலியுக காலத்துல அதை நாங்கள் அதுக்கு இடம் கொடுக்காம எங்கட நாட்டை எங்கட நாங்கள்லாம் தக்க வச்சு கொள்ளணும். இதே புலம்பெயர் மக்கள் நாட்டுக்கு வேற ஆசைப்படினோம் அதை வர வந்து போற அளவுக்கு அங்க இருக்கிற மக்களும் வந்து அதை சப்போர்ட் பண்ணி இந்த புலம்பெயர் மக்கள் அந்த நாட்டுக்கு வர பண்ணணும். எத்தனையோ மக்கள் வந்து வர முடியாம தவிர்க்கணும், தாய் தகப்பனை பார்க்க முடியாம தவிர்க்கணும், உறவுகளை பார்க்க முடியாம தவிர்க்கணும். இதுக்கு எல்லாரும் சேர்ந்து ஒத்துழைப்பு செய்து எங்களோட தனி நாட்டை கொண்டு வர்றதுக்கு எல்லா மக்களும் மாற்று கருத்து இல்லாமல் ஒரே இதுல பயணிக்கணும்ன்றது என்னுடைய ஒரு கருத்து.